மயிலாடுதுறையில் சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு முகாமை மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் துவக்கி வைத்தார். பக்க விளைவு இல்லாத சித்த மருத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கி கூறப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாயூரம் லயன்ஸ் சங்கம் மற்றும் ஆதி சித்தா கிளினிக் சார்பில் சித்த மருத்துவ விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமை மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார் திறந்து வைத்தார். முகாமை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக சித்த மருத்துவ உடல் பரிசோதனை செய்யப்பட்டது. மேலும் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மூலிகைகள், குளிகைகள், அரிஷ்டங்கள் குறித்து காட்சிப்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. ஆங்கில மருத்துவம் போன்று இல்லாமல் பல்லாயிரம் வருடங்களாக தமிழர்கள் பயன்படுத்திய சித்த மருத்துவத்தை உபயோகப்படுத்துவதால் பக்க விளைவுகள் இன்றி நோய்களிலிருந்து விடுபடலாம் என விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பரிசோதனை செய்து கொண்டனர்.
முகாமிற்கு சீரிய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற எங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ராஜகுமார் அவர்களே, வாழ்த்துறை. நோய்கள் என்று பல நோய்களை சொல்கிறார்கள். ஆனால் சித்த மருத்துவத்திலே அப்படி அண்மையில கொரோனா காலத்தில் நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது ஒரு ஏழை மருத்துவம். ஏழை சொல்ல பெரும்பாலானவர்களுக்கு குணமானது இந்த சித்த மருத்துவம் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.